நம்ம எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கு. நம்ம குடும்பத்தினரை சந்தோஷமா வச்சுக்கணும், அவங்களுக்கு எதுவும் குறை வைக்க கூடாதுன்னு. ஆனா சில சமயங்கள்ல செலவு அதிகமா ஆக்கும்போது சேமிப்பு பத்தி யோசிக்க பயமா இருக்கும். இந்த வீடியோல நம்ம குடும்பத்தோட எதிர்காலத்தை நிச்சயமா பாதுகா சில சூப்பர் சேமிப்பு வழிகளை பத்தி பார்க்க போறோம். இந்த எளிய வழிகள் மூலமா நீங்க உங்க குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்க முடியும். இந்த வீடியோ முழுசா பாருங்க, உங்க குடும்பத்தோட நலனுக்கா. பள்ளி கட்டணம் எப்போ என்ன நேரத்துல வேணும்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு RDல ஒவ்வொரு மாசமும் கொஞ்சம் பணம் போட்டா அந்த சமயத்துல நமக்கு கூடுதல் சுமையா இருக்காது. சின்ன சின்ன தொகையா சேர்த்து வச்சாலும் போதும், வட்டி கூட சேர்ந்து நல்ல தொகை கிடைக்கும். இது நம்ம பிள்ளைகளோட கல்விக்கு நம்ம பண்ண ஒரு முக்கியமான முதலீடு. தங்கம்னா எல்லாருக்கும் பிடிக்கும். அது மட்டும் இல்லாம தங்கத்துல முதலீடு பண்றது எப்பவும் நல்ல லாபத்தை கொடுக்கும். ஒரு நல்ல தங்க சேமிப்பு திட்டத்துல சேர்ந்து ஒவ்வொரு மாசமும் கொஞ்சம் கொஞ்சமா தங்கம் வாங்குங்க. திட்டம் முடியறப்போ நீங்க சேர்த்து வச்சிருக்கிற பணத்துக்கு தங்கமா வாங்கிக்கலாம், இல்லனா பணமா வாங்கிக்கலாம். இது நம்ம சேமிப்புக்கு ஒரு நீண்ட கால பாதுகாப்பு கொடுக்கும். குழந்தைகளுக்கு சின்ன வயசுல இருந்தே சேமிக்க கத்துக் கொடுக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு குழந்தைகள் வங்கி கணக்கு ஆரம்பிச்சு அவங்களே அவங்களோட பாக்கெட் மணிய அதுல சேமிக்க சொல்லுங்க. இது அவங்களுக்கு பணத்தோட மதிப்பை புரிய வைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சேமிப்பு அவங்களோட எதிர்கால செலவுகளுக்கு உதவும். தபால் அலுவலக சேமிப்பு திட்டங்கள் எப்பவும் நம்பிக்கையானவை மற்றும் பாதுகாப்பானவை. சுகன்யா சம்ரித்தி யோஜனா திட்டம் பெண் பிள்ளைகளுக்கான சிறந்த சேமிப்பு திட்டம். இது நல்ல வட்டி விகிதம் மற்றும் வரி சலுகைகளை வழங்குகிறது. நீண்ட கால சேமிப்புக்கு பொது சேமிதி PPF சிறந்தது. இது வரி சலுகைகள் மற்றும் நல்ல வட்டி விகிதத்தை வழங்குகிறது. இதில் சேமிக்கும் பணத்தை உயர்கல்வி அல்லது திருமணம் போன்ற எதிர்கால செலவுகளுக்கு பயன்படுத்தலாம். குறைந்தபட்சம் ரூபாய் 1000 முதலீடு செய்து ஒரு FD கணக்கை ஆரம்பிக்கலாம். FDக்கள் வழக்கமான சேமிப்பு கணக்குகளை விட அதிக வட்டி விகிதங்களை வழங்குகின்றன. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு உத்தரவாதமான வருமானத்தை வழங்குகின்றன. இது ஒரு பாதுகாப்பான முதலீடா அமைகிறது. நம்ம எல்லாருக்கும் நம்ம குடும்பத்தோட எதிர்காலம் பிரகாசமா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு இன்னிலிருந்து சேமிக்க ஆரம்பிக்கணும். இதுல எந்த சந்தேகமும் இல்ல. நம்ம சம்பாதிக்கிற பணத்துல ஒரு பகுதியை சேமிக்கிறது மட்டும்தான் நம்ம குடும்பத்தோட எதிர்காலத்தை பாதுகாக்க ஒரே வழி. இந்த வீடியோல சொல்லி இருக்க எல்லா விஷயங்களையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்க குடும்பத்தோட எதிர்காலத்தை இன்னில இருந்து பிளான் பண்ண ஆரம்பிங்க.